கடந்த 2 மாசமா வெயில் எல்லாரையும் போட்டு செமையா வாட்டி எடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில நம்மெல்லாம் வெயில்ல போனால் தான் நமக்கு அலர்ஜி ஆகும். ஆனால் இங்கே ஒருத்தவங்களுக்கு வெயில் அப்படின்ற வார்த்தையே அலர்ஜியா யார் அப்படின்னா நம்ம நடிகை சமந்தா தானா. ஸோ இவங்களை பத்தி சமீபத்தில் நிறைய நியூஸ் வந்துட்டே இருக்கு. அண்ட் இவங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு பேச்சு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட எல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்து நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ இப்போதான் வந்து சமந்தா ரொம்ப பிஸியா இருக்காங்க. அண்ட் பக்கத்து சமீபத்தில் வேற சிலம்பெல்லாம் சுற்றி பயங்கரமா எல்லாருடைய அப்ரிசியேஷனும் வாங்கியிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனைனாக்கா, இந்த வெயில் வந்தது அப்படின்னாக்கா வெயிலில் போனா அப்படின்னாங்க இவங்களுக்கு ஸ்கின்லாம் பயங்கர அலர்ஜி ஆயிடுமா. ஸோ இதனாலே இவங்க நிறைய பட வாய்ப்புகள்லாம் இழந்திருக்காங்க. மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான கடல் படத்தில் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தப்போ ஸோ அது இந்த ஒரு ரீசன்னால் தான் அவங்க அந்த படத்தில் கமிட் ஆகலை. அண்ட் அதுக்கப்புறம் ஐ படத்துலேருந்தும் கூட இந்த ஒரு ரீசன்னால் தான் அவங்க கமிட் ஆக முடியல. அண்ட் இப்போ வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் உருவாகிட்டு இருக்க வடசென்னை படத்துலையும் இந்த வருஷம் இந்த படத்துடைய ஷூட் எல்லாமே சம்மர்ல இருக்கும் அப்படின்றதுனால இவங்க இந்த படத்துல கமிட் ஆகலையா. ஸோ இப்போ வந்து இப்போ வெயில் அதிகமாக இருக்கனால சமந்தாக்கு ஸ்கின்ஸ்ல நிறைய அலர்ஜி இருக்கனால ஏதோ ட்ரீட்மெண்ட்ல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட செய்திகள் வெளியாகி இருக்கு. அண்ட் சமீபத்தில் சமந்தா அவங்களுடைய பர்த்டேவையும் செலிப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்றாம ரொம்ப அடக்க ஒடக்கமா அவங்களுடைய ஃபியான்ஸே கூட செலிப்ரேட் பண்ணி போட்டோஸை மட்டும் நிக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.